கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் நமக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள். எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்விற்கான திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழகான திட்டங்களை வகுத்திருக்கிறார். அவை அனைத்தும் நன்மைக்கு ஏதுவான திட்டங்களே. நாம் ஒவ்வொரு நாளும் இறைவன் நம் வாழ்வில் வைத்திருக்கும் திட்டங்களை நோக்கியே பயணிக்க வேண்டும். வேதத்தில் அநேகருடைய வாழ்வில் இறைவனின் திட்டங்கள் வெளிப்பட்டன. குழியிலே கிடந்த யோசேப்பு தன் வாழ்விலே கடவுளின் திட்டம் அறிந்து பாவ வழிகளை விலக்கி செயல்பட்டார். எனவேதான் எகிப்திற்கு அதிகாரியாக மாறினார். ஆடு மேய்த்தவனான தாவீது அரசனாக மாறினார். இன்று இறைவன் நமக்கும் வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும்படியான திட்டங்களை நம் வாழ்விலும் வைத்துள்ளார். ஆனால் நாம் இறை திட்டத்தை உணராமல் நம் மனம் போன போக்கில் வாழ்கின்றோம். பாவ வழிகளிலே விழுந்து கிடக்கின்றோம். இறைவன் நமக்கு வைத்திருக்கும் மகிமையான வாழ்வை இழந்து விடுகின்றோம். எனவே நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்த்து இறை திட்டம் அறிந்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவோம். அனைத்து காரியங்களிலும் இறைவனையே முன்னிறுத்துவோம். நாம் சரியான இலக்கை அடைவோம். அன்பு இறைவா, நீர் எம் வாழ்வில் வகுத்திருக்கும் திட்டங்களை உணராமல் எங்கள் மனம் போன போக்கில் வாழ்கின்றோம். எது சரியான பாதை என்பதை அறிந்து அந்த வழிகளிலே எங்கள் வாழ்க்கையை பயணிக்க உம் திட்டம் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.